Praise the Lord. இந்த வீடியோவில் இனி பூமியில் நடக்க இருக்கும் சம்பவங்கள் குறித்து தரிசனங்கள் மூலமாகவும் ஆண்டவர் பேசியும் வெளிப்படுத்திய காரியங்களை நம்ம பார்க்கலாம். என்னோட மூத்த மகன் ஜான் ஜோயலுக்கு தரிசனங்கள் மூலம் ஆண்டவர் வெளிப்படுத்தியவைகளை அவன் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வான்.
ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். முதல் தரிசனம் என்னென்னா, வானத்துலேருந்து ஒரு பாம்பு விழுறது. நான் அந்த இடத்துல எப்படி தெரியுமா காண்டேன், அங்கே கருப்பு கலர் மேகமாக இருந்துச்சு. அந்த இடத்துலேருந்து ஒரு பாம்பு வந்து ஒரு ஹைடெக்கான சிட்டி மேலே விழுந்துச்சு. அந்த சிட்டி மேலே விழுந்த உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளம், ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன். அதுக்கடுத்து அந்த இடத்துல பார்த்தா ஒரு பெரிய பள்ளம் இருந்துச்சு. அந்த அந்த சிட்டியில் இருக்க மக்கள் எல்லாம் சாம்பலோட சாம்பலாக போயிட்டாங்க. அதுக்கும் தூர தேசத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் அப்படியே ஒரு ரேடியேஷன் எஃபெக்டால் பாதிக்கப்பட்டாங்க. அப்படியே அவங்க உடல்லாம் அப்படியே அழுகி போயிட்டு. அந்த பாம்போட பிக்சர் எப்படி தெரியுமா இருந்துச்சு, இந்த நான் வரைஞ்சிருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். இப்படி தான் அந்த பாம்போட பிக்சர் இருக்கு, நல்லா பாருங்க. இரண்டாம் தரிசனம் என்னதுன்னா எரிமலை வெடிப்பு. நான் அந்த தரிசனத்தில் ஒரு ஊர் பக்கத்தில் இருக்க ஒரு எரிமலை திடீர்னு அது வெடிக்கும் போது அது வந்து லாவா வந்து அப்படியே அந்த ஊருக்குள்ளே போயிட்டு அந்த எரிமலை குழம்பு அந்த ஊருக்குள்ளே ஒவ்வொரு அநேக வீடுகளையும் நிலத்தையும் அப்படியே எரிச்சு போட்டுது. அது மட்டும் இல்லாமல் அது வெடிக்கும் போதுல அதுலேருந்து ஒரு எரி கற்கள் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் மனிதர்கள் மாட்டப்பட்டு அப்படியே அவங்கள எரிஞ்சு போயிட்டாங்க. மூன்றாவது தரிசனம் சுனாமி. கன்னியாகுமரி கடல்ல அந்த சுனாமி பெருசாக எலிம்புறதை நான் பார்த்தேன். திருவள்ளுவர் சிலைக்கு கழுத்து வர அந்த சுனாமி பெருசாக எலும்பி வந்தது.
Praise the Lord. நான் உங்கள் ஜோஸ்வா. இன்னைக்கு நான் ஆராதனையில் ஜெபிச்சிட்டு இருக்கும்போது முத முதையாக ஏசப்பா எனக்கு ஒரு தரிசனம் கொடுத்தாங்க. அதை நான் சொல்கிறேன். ஒரு பிளெயினில் ஒரு குண்டை போடுறாங்க. அந்த குண்டு பட்டு அநேகர் மரித்து போகிறாங்க. அந்த குண்டை சுற்றிலும் தீயாக இருக்குது. அதை நான் வரைஞ்சே காமிக்க அந்த குண்டு எப்படி இருக்குன்னு. இப்படி இருந்தது அந்த குண்டு. இப்படிப்பட்ட குண்டு போடும்போது இப்படி எல்லா இடமும் தீ குழம்பு, கீழே தீயாக பரவினது. குடும்ப ஜபத்தில் நாங்கள் ஜெபிச்சுட்டு காத்திருக்கும் போது ஆப்பிரிக்கா நாட்டில் பஞ்சம் வரும்னு ஏசப்பா என்கிட்ட பேசினாங்க. பஞ்சத்தினால நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. பசி பஞ்சத்தினால ஏகப்பட்ட பேர் இறந்து மரித்து போயிடுவாங்க. எல்லாம் மலர்கள் இல்லாமல் செத்து செத்து விழும். காட்டில் உள்ள பாதி விலங்குகள் அழிந்து போயிடும். முக்கியமாக யானைகள் அழிந்து போயிடும்.
என்னுடைய பாப்பாவுக்கும் ஆண்டவர் நாட்டில் பஞ்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. நாட்டில் பஞ்சம் தலைவிரித்தாடும், நீதி நியாயம் தர்மம் இருக்காது, அந்த காலகட்டத்தில் அகோரமான காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசினாங்க. கடல் சீற்றத்தால் கடலோர கிராமங்கள் அழிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் ஆண்டவர் பேசினாங்க. அப்புறம் என்னோடய மகன் ஜான் ஜோயலுக்கு சடனாக வெள்ளப்பெருக்கு குறித்து ஆண்டவர் வந்து தரிசனம் கொடுத்தாங்க. திடீர்னு வீதியில் சடனாக ஒரு ஆள் ஒரு தலை மூழ்கிற அளவுக்கு சடனாக வந்து வீதிகளில் வந்து வெள்ளம் வர்ற மாதிரி அப்படிப்பட்ட காட்சிகள். அப்புறம் வந்து அருவிகளில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற மாதிரி காட்சிகள் வந்து தரிசனமாக வந்து அவனுக்கு கிடச்சிது. இந்த தரிசனத்தை நம்ம பார்க்கும்போது இந்த தரிசனத்தில் வந்து போர்னால் நிறைய ஆத்துமாக்கள், நிறைய மனுஷர்கள் வந்து மரிக்க போகிறாங்க. பஞ்சத்தினாலையும் மரிக்க போகிறாங்க. சுனாமியினாலையும் நிறைய பேர் மரிக்க இருக்கிறாங்க. அதே மாதிரி வெள்ளப்பெருக்குனாலையும் மரிக்க இருக்கிறாங்க. எரிமலை வெடிப்புனாலையும் ஜனங்கள் வந்து மரிக்க இருக்கிறாங்க. ஒரு மனுஷன் வந்து பாவத்தில் மரிக்கும்போது அந்த மனிதனுடைய ஆத்மா பாதாளத்துக்கு போகும், கடவுள்கிட்ட போகாது. எனவே பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜனங்கள்லாம் மனம் திரும்பணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கோடானு கோடி ஜனங்கள் வந்து அழிவிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஆண்டவரிடம் அவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபியுங்கள். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, மரணத்திற்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி. மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஜனங்களுக்காகவும் கொலையுண்ண போகிற ஜனங்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய ஜெபத்தால் அவர்களை விடுவிக்க கூடுமானால் நாம் விடுவிக்க வேண்டும். மரணத்திற்கு ஒப்புவிக்கப்பட்ட இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படவும், அவர்கள் மனம் திரும்பவும், அழிவுகளிலிருந்து அவர்கள் காக்கப்படவும் அவர்களுக்காக பரிந்து பேசி ஆண்டவரிடம் ஜெபம் பண்ணுங்கள். God bless you. Amen.